நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காயை நெருப்பில் சுட்டு பாருங்கள். இதுவரையும் நீங்கள் கேள்விப்படாத ஒரு புத்தம் புது ஐடியா தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் நிறையா டிப்ஸ் சொல்லியிருக்கேன். எல்லா டிப்ஸுமே உங்களோட டெய்லி லைஃபுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது என்னென்ன ஒன்று ஒன்றா வீடியோவில் போய் பார்க்கலாம். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. இப்போ நம்ம மொதல் டிப் பார்க்கலாம். நம்ம வீட்டில் கத்திரிக்காய் வாங்கணுன்னா ஃப்ரிட்ஜில் வைப்போம். நீங்கள் கத்திரிக்காயை ஃப்ரிட்ஜில் வச்சு பயன்படுத்துபவராக இருந்தால் கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க, இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கத்திரிக்காயை நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது கத்திரிக்காயோட மேல் சைடுலேருந்து மாய்ஸ்சர் அப்சர்வ் ஆகும். இந்த ஈரப்பதத்தினால உள்ளே இருக்கிற அந்த வெள்ளை நிற விதைகள் எல்லாம் கருப்பாக மாறுங்க. உள்ளே இருக்கிற அந்த விதை பகுதி கருத்து போகாமல் இருக்கிறதுக்கு கத்திரிக்காயை வாங்கின உடனே கொஞ்சமாக குக்கிங் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அதை நல்லா இந்த மாதிரி கத்திரிக்காயோட காம்பு மேல் சைடு கீழ் சைடுன்னு எல்லா பகுதியிலையும் நல்லா பூசி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுங்க. இந்த மாதிரி வைக்கும்போது கத்திரிக்காய் எப்போ கட் பண்ணாலும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நடுவில் இருக்கிற அந்த விதை பகுதி கருத்து போகாமலும் நல்லா வெள்ளை வெள்ளைன்னு இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்கங்க. இனி நம்ம வீட்டில் குழந்தைங்க போடுற டிஷர்ட்டாக இருக்கலாம், இல்லை நம்ம வீட்டில் ஜென்ஸ் போடுற டிஷர்ட் ஷர்ட்டுன்னு எது இருந்தாலும் அதை இது மாதிரி செய்யுங்க. ஒரு பழைய டிஷர்ட் இல்லை ஷர்ட்டோட ஒரு கை பகுதியை ரப்பர் பேண்டில் கட்டிக்க போகிறேன். இந்த மாதிரி கட்டின பிறகு இந்த டிஷர்ட்டோட அடிப்பகுதியை இந்த மாதிரி மடிப்பு எடுத்துட்டு அதையும் நல்லா டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் பயன்படுத்தி நல்லா டைட்டாக இதை க்ளோஸ் பண்ணிவிடுங்க. இப்போ இந்த சட்டையோட காலர் பகுதியும் ஒரே ஒரு கை பகுதி மட்டும் ஓப்பனாக இருக்குது. இதை எதுக்காக பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். இப்போல்லாம் நிறைய ஃபங்க்ஷன்ஸ் வரப்போகுது. இந்த வரப்போகிற ஃபங்க்ஷன்ஸ்க்காக நம்ம வீடை ரொம்பவே க்ளீன் பண்ணுவோம். அப்படி நம்ம செய்கிற க்ளீனிங்க்கு இந்த டிஷர்ட் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. பொதுவாக நம்ம வீட்டில் ஃபேனெல்லாம் தொடச்சோன்னா மேலே இருக்கிற தூசி தரையில் விழுகுங்க. இந்த ஃபேனை துடைக்கிறது மட்டும் இல்லாமல் தரையும் சேர்த்து நம்ம க்ளீன் பண்ணுறதா இருக்கும். நான் சொல்கிற இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ஃபேனோட தூசி கொஞ்சம் கூட தரையில் விழுகாது. அந்தளவு ரொம்ப சிம்பிளாக அதை துடைக்கலாம். இந்த டிஷர்ட்டோட கழுத்து பகுதியை ஃபேன் ரெக்கையோட ஒரு சைடில் மாட்டி விட்டுருங்க. இப்போ இந்த டிஷர்ட்டை நல்லா இந்த மாதிரி தொடச்சி எடுத்தீங்கன்னா தூசி எதுவும் தரையில் விழுகாது. அந்த டிஷர்ட்டோட உள் சைடில் ஃபேனில் இருக்க எல்லா தூசியும் கலெக்ட் ஆகிடுங்க. இதனால நம்ம ஃபேனை மட்டும் தொடச்சா போதும், தரையை க்ளீன் பண்ணணுங்கிற எக்ஸ்ட்ரா வேலை இருக்காது. நம்ம கண்ணுலையும் தூசி விழுகாது. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் ஃபேனை க்ளீனாக வச்சுக்கிட்டிங்கன்னா ஃபேன்லேருந்து வரக்கூடிய காற்றும் நமக்கு நல்லா வேகமாக கிடைக்குங்க. நம்ம வீட்டு தரையில் குழந்தைங்க இந்த மாதிரி கெச்சப்பை சிந்திட்டாங்கன்னா துணி வச்சு எடுத்திங்கன்னா அந்த தரை ஃபுல்லாக அந்த கெச்சப் ஸ்ப்ரெட் ஆகும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு ஒரு பேஸ்கெட்டோட மூடி, அப்படி இல்லைன்னா குப்பை வாருற முறை எடுத்துக்கோங்க. ஒரு நியூஸ் பேப்பர் அப்படி இல்லைன்னா ஒரு பேப்பரை அந்த முறத்துக்கு அடிப்பகுதியில் வச்சுட்டு அந்த பேப்பரோட மேல் பகுதி வழியாக இந்த மாதிரி இழுத்துட்டே இருந்தீங்கன்னா கெச்சப் ஒரு சொட்டு இல்லாமல் எல்லாமே அந்த பேப்பர்லேயே வந்துடுங்க. இதனால தரையில் துளி கூட ஒட்டி இருக்காது, அந்த கெச்சப்போட பிசு பிசுப்பு தன்மையும் இருக்காது.
இந்த மாதிரி க்ளீன் பண்ண பிறகு தேவைப்பட்டால் நீங்கள் ஈர துணியில் துடைக்கலாங்க. இப்போ இந்த பேப்பரை நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். துணி யூஸ் பண்ணுறதுக்கு பதிலாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் எடுத்துருக்கிறது ட்ரையான தேங்காங்க, டெசிகேட்டட் கோகோனட்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிற தேங்காயை நான் இப்போ ஒரு பாதியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதில் இருக்க ஒரு பாதியை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். உங்களுக்கு இதில் எந்த அளவு தேவையோ அந்த அளவு செய்யலாம். இந்த காய வைக்கப்பட்ட தேங்காயை ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வேலைக்கு தான் செய்ய போகிறோம். உங்கள் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருக்காங்கன்னா கண்டிப்பாக இதை தெரிஞ்சுக்கோங்க.
அப்படின்னா.
இந்த ஐடியா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த தேங்காயை இந்த மாதிரி நெருப்பில் காட்ட போகிறோம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நான் எடுத்து வச்சுருக்க அந்த காய வச்ச தேங்காயை இதில் போட்டு சூடு பண்ண போகிறேங்க. இந்த தேங்காய் நல்லா இது போல் எரிய ஆரம்பிக்கும். தேங்காயோட முழு பகுதியும் நல்லா எரியணும். நல்லா எரிஞ்ச பிறகு இதை நீங்கள் வேறொரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் இதை எடுத்த பிறகு மண் பாத்திரம் அப்படி இல்லைன்னா ஸ்டீல் பாத்திரத்தில் இந்த தேங்காயை அப்படியே நீங்கள் வைங்க. இது எரிய விடும்போது நல்லா ஜன்னல் ஓப்பனாக இருக்கணுங்க. பக்கத்தில் டக்குன்னு நெருப்பு பத்திர எந்த பொருளும் இருக்கக்கூடாது. ரொம்ப கேர்ஃபுல்லாக செய்யுங்க. அதே போல் உங்கள் குழந்தைங்க பக்கத்தில் இருக்காங்கன்னா அவங்கள நல்லா தூரமாக வச்சுட்டு இந்த மெத்தடை செய்யுங்க. தேங்காய் நல்லா முழுசும் எரியணுங்க. நல்லா முழுசும் எரிஞ்சு அதுலேருந்து வரக்கூடிய நெருப்பு அணைஞ்சிருங்க. நல்லா அணைஞ்சு இதில் இருக்கிற அந்த சூடு குறைஞ்ச பிறகு இதை பயன்படுத்தணும். இப்போ இதை ஸ்டோர் பண்ணுறதுக்கு ஒரு பாக்ஸோ ஒரு கிண்ணமோ எடுத்துக்கோங்க. அதில் இந்த தேங்காயை போட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா பவுடர் பண்ணலாம். இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிற கட்டை பயன்படுத்தி இது லேசாக நச்சு எடுத்திங்கன்னா நல்லா பவுடராக கிடச்சிருங்க. இது செய்கிறதுக்கு ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் கூட ஆகாது. டக்குன்னு இந்த ப்ராசஸை பண்ணிடலாம். அவ்வளோதாங்க. நீங்கள் உங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு கண்மையெல்லாம் கடையில் வாங்குறீங்கன்னா அதுக்கு பதிலாக இதை யூஸ் பண்ணலாம். இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி திக்கான கன்சிஸ்டன்சியில் எடுத்துக்கோங்க. குழந்தைங்களுக்கு கெமிக்கல் கலந்த கண்மையெல்லாம் வைக்கும்போது நெத்தியில் அலர்ஜிலாம் வருங்க. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி தேங்காயிலிருந்தே நீங்கள் பொட்டு தயாரிக்கலாம். குழந்தைங்களுக்கு கடையில் கொடுக்குற பொட்டெல்லாம் வாங்குறதுக்கு பதிலாக வீட்டில் உங்கள் கைப்பட இந்த மாதிரி கூட பொட்டு தயாரிக்கலாங்க. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் இன்னொரு யூஸும் இருக்குங்க. அது என்னன்னு சொல்கிறேன். இப்போல்லாம் சின்ன வயசுலேயே இளநரை வந்துடுதுங்க. தலையில் அங்கங்கே தெரிகிற ஒரு சில வெள்ளை முடியை மறைக்கிறதுக்காக நிறையா பேர் ஹேர் டை யூஸ் பண்ணுவாங்க. நீங்கள் கெமிக்கல் கலந்த ஹேர் டை எல்லாம் பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் தலைமுடி சீக்கிரமாக பூராவே வெள்ளையாயிடும். இந்த மாதிரி அங்கங்கே தெரிகிற வெள்ளை முடியை இயற்கையாக மறைக்கிறதுக்கு இந்த தேங்காயிலேருந்து கிடைச்ச சாம்பலை இது போல் பூசி கொடுக்கலாம். இதை இந்த மாதிரி பட்ஸில் தொட்டுட்டு நீங்கள் தலையெல்லாம் சீவின பிறகு முடியோட மேல் சைடில் அங்கங்கே பூசி கொடுங்கங்க. எங்கெல்லாம் அங்கங்கே வெள்ளை முடி தெரியுதோ அது மேலே இதை பூசி கொடுக்கலாம். இதை அப்ளை பண்ண பிறகு நீங்கள் லேசாக ஒரு சீப்பு வச்சு சீவுனா போதுங்க. உங்களோட தலையில் இருக்க வெள்ளை முடி மறைஞ்சு போயிடும். இன்ஸ்டன்டான ஒரு ஹேர் டை போலவும் இதை பயன்படுத்தலாம். சின்ன வயசுலேயே வெள்ளை முடின்னு டையெல்லாம் யூஸ் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி சின்ன சின்ன ரெமெடியை ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இந்த ரெண்டு ஐடியாவும் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். ஒரு சில நேரம் கொஞ்சம் முத்தலான தேங்காய் வாங்கிட்டோன்னா அதை பத்த போடுறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். குறிப்பாக பிகினராக இருக்கவங்க ரொம்பவே கஷ்டப்படுவீங்க. அப்படிப்பட்டவங்க தேங்காயை இந்த மாதிரி அப்படியே பாதி ஓடோடு எடுத்துட்டு நெருப்பில் போட்டுருங்க. தேங்காயோட வெளிப்புறத்தில் இருக்க ஓடு நல்லா நெருப்பு பிடிக்க ஆரம்பிக்கும். நல்லா நெருப்பு பிடிச்சி அந்த ஓடு பகுதி சூடான பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு எடுத்துடுங்க. நல்லா சூடு குறைஞ்ச பிறகு இந்த தேங்காயில் பத்தை போட்டு பாருங்க. ரொம்ப ஈஸியாக பத்தை போட்டுடலாங்க. தேங்காய் கீறி எடுக்கிறதுக்குன்னு கத்தி இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க எந்த கத்தினாலும் பயன்படுத்தி இந்த மெத்தடில் தேங்காயை பத்தை போடலாங்க. தேங்காய் ஓட நெருப்பில் வாட்டுறதுனால நல்லா அது சாஃப்டாகி உள்ளே இருக்க தேங்காயை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த ஐடியாவையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் குழந்தைங்க இப்போ தான் மாத்திரையெல்லாம் போட ஸ்டார்ட் பண்ணுறாங்கன்னா இதை தெரிஞ்சுக்கோங்க. குழந்தைங்களுக்கு முழுசாக மாத்திரை கொடுத்தோன்னா சில நேரம் தொண்டையில் சிக்கிக்கோங்க. அதே போல் சில குழந்தைங்களுக்கு பாதி மாத்திரைன்னு மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. அந்த மாதிரி டைமில் முழு மாத்திரையை பாதியாக உடச்சிட்டு யூஸ் பண்ணணும். நீங்கள் குழந்தைங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா மாத்திரையை இது போல் ரெண்டாக உடச்சிக்கோங்க. இது உடைக்கிறதுக்கு ஸ்பூனோட பேக் சைடில் வச்சுட்டு உங்களோட ரெண்டு கட்டை விரல் பயன்படுத்தி லேசாக ப்ரெஸ் பண்ணி எடுத்தாலே போதுங்க. மாத்திரை ரெண்டு துண்டாக சரி பாதியாக வந்துடும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. நிறைய நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நான் சொன்னதில் எந்த ஐடியா பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் உங்களை மறுபடியும் ஒரு அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.